அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு பள்ளத்துல இருந்து ஒரு முயல் விழுந்து விட்டதாங்க. பயத்திலும் அச்சத்திலும் தவித்த அந்த ஒரு முயல் உதவிக்கு அழைக்கிறது. அந்த நேரத்துல ஒரு நரி வந்து அந்த பக்கமா வருகிறது. முயல் தன்னை காப்பாற்றுமாறு நரி இடத்துல கேட்ட நேரத்துல அந்த நரி சொன்னதாம், பள்ளம் ஆழம் அதிகமாக இருக்கிறது, நான் வந்து உருவத்துல சின்னதா இருக்கிறேன், என்னால நிச்சயமா காப்பாற்ற முடியாது, மன்னிச்சுக்க நண்பா அப்படின்னு அந்த நரி சென்று விட்டதாம். மறுபடியும் இந்த முயல் வந்து உதவிக்கு அழைக்கிறது. அந்த பக்கமா ஒரு அணில் வருகிறது. அந்த அணிலை பார்த்த இந்த முயல் அமைதியாகி விடுகிறது. ஆனால் அணில் கேட்கிறது, என்ன ஏதோ ஆபத்தில் இருக்கிறீர்களா, ஏதாவது உதவி வேண்டுமா என்று கேட்ட நேரத்துல இந்த முயல் சொன்னதாம், உன்னாலெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, உதவி செய்ய முடியாது, அதனால நீ தூர தள்ளி போய் என்ன தொந்தரவு பண்ணாத அப்படின்னு அந்த முயல் சொல்லியதாம். சிறிது நேரம் கழித்து அந்த பக்கமா ஒரு பெரிய யானை வருகிறது. அந்த யானை இடத்துல முயல் வந்து உதவி கேட்கிறது. அந்த யானை மேலிருந்தவாறே தன்னுடைய தும்பிக்கையை பள்ளத்திற்குள்ளே நீட்டி அந்த முயலை மீட்டு விட்டதாம். அப்பொழுது அந்த முயல் யானையை பார்த்து, தகுந்த நேரத்துல வந்து எனக்கு நீங்கள் உதவி செய்தீர்கள், ஆகவே உங்களுக்கு கோடான கோடி நன்றி அப்படி என்று முயல் யானையை பார்த்து நன்றி சொல்லியதாம். அப்பொழுது அந்த யானை சொல்லியதாம், இது நானா வந்து உதவி செய்யல, இதோ இருக்கிறது இந்த அணில் தான் என்னை அழைத்து வந்தது உனக்கு உதவி செய்வதற்காக, ஆகவே உன் thanks எனக்கு சொல்லாத, அந்த அணிலுக்கு சொல்லு அப்படின்னு சொன்னதாம் யானை. அப்பொழுதுதான் நிலையை உணர்ந்த அந்த முயல் அணிலை பார்த்து, என்னை மன்னித்துக்கொள், நீ செய்த உதவிக்காக நன்றி அப்படின்னு சொன்ன நேரத்துல அணில் சொன்னதாம், தயவு செய்து ஒருவருடைய உருவத்தை பார்த்து நல்லவர்கள் கெட்டவர்கள், உதவி செய்வார்கள் உதவி செய்ய மாட்டார்கள் என்று எடை போடாதீர்கள், அவர்களுடைய உள்ளத்தை பாருங்கள் அப்படி என்று அறிவுரை சொன்னதாம். உருவத்தை பார்க்காமல் உள்ளத்தை பார்க்க கற்றுக்கொள்வோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.
Indraya Manna.